சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அத ச முனிரநாப்த்யா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே ஷார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபகபங்க்தியா யாத்து சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதீமம் சாஹ்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி பதிகம் ஆறாவமுதைன்னு தொடங்கும் அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் ஆறாவமுதாழ்வான் ரொம்ப மதுரமானவர், இனிமையானவர் என்பதை பல படிகளிலே காட்டி வருகிறார் நம்மாழ்வார். அவர் மதுரமாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் மதுரமான சுவையான தன் கைங்கரியத்திலும் நம்மை ஈடுபடுத்துவார் என்பதையும் உணர்த்துகிறார். அதுல இன்றைய தினம் ஏழாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த ஏழாவது பாசுரத்துல பெருமாளுடைய அனுகிரகம், தாராள மனசு, அது மதுரமாக இருக்கிறது என்று பாடுகிறார் நம்மாழ்வார். ஏன்னா பெருமாளுக்கு எவ்வளவு தாராள மனசுன்னா எல்லாரையும் அழைத்து எனக்கு கைங்கரியம் பண்ண வாருங்கள், கைங்கரியம் பண்ண வாருங்கள்னு ஸ்ரீராமாயணத்துல சீத்தையோடு கூடிய ராமனுக்கு கைங்கரியம் பண்ணும் பாக்கியம் லக்ஷ்மணனுக்கு எப்படி கிடைச்சதோ அது போல திருக்குடந்தையில கோமளவல்லி தாயாரோடு கூடிய ஆறாவமுதாழ்வானுக்கு கைங்கரியம் பண்ணும் பாக்கியத்தை பெருமாள் ஒத்தொத்தருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கிறார்னா அப்ப எவ்வளவு பெரிய வள்ளல் தன்மை, தாராள மனசு, அந்த பெருமாளுடைய திருவுள்ளம் தாராள மனம் மதுரமாய் இருக்குங்கிறத பாடுறார். அதுதான் ஏழாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி திருக்குடந்தை, காவிரி கரை, வைதிக விமானம், தேர்வடிவில் கருவறை, ஆதிசேஷன் மீது உத்தான சயனத்திலே சார்ங்கபாணி. நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட கதறவே கதறிட்டார். பகவானே, இத்தனை பேர் உன்னை நன்னா அனுபவிக்கிறா, தாராள மனசோடு எல்லாருக்கும் கைங்கரியம் நீயும் கொடுத்துன்னு தான் இருக்க, இன்னும் அடியன் ஒருவனை மட்டும் ரட்சிக்காமல் இருக்கிறாயே என்று புலம்பி தீத்துட்டார் நம்மாழ்வார். பெருமாளும் பதில் பேசல, ஆழ்வாரும் புலம்பிட்டு கொஞ்ச நேரம் மௌனமானார். உடனே பெருமாள் நம்மாழ்வார்கிட்ட கேட்டாராம், புலம்பி முடிச்சாச்சா, புறப்படுறேளான்னு கேட்டாராம். நம்மாழ்வார் கேட்டார், என்னது புறப்படுறதான்னார். பெருமாள் சொன்னார், ஆமா, என்கிட்ட வரவாள்லாம் அவாவா கஷ்டத்தை புலம்புவா, சரி நானும் கேட்டுப்பேன், அத்தோட புறப்பட்டு போயிடுவா, நீங்களும் தான் புலம்பி முடிச்சுட்டேளே, இத்தோட கிளம்புறேளான்னார். நம்மாழ்வார் சொன்னார், பகவானே முடிவில்லை, இதுதான் ஆரம்பம். ஏன்னா எப்ப உன்னுடைய அழகை காட்டி என்னை மயக்கி உனக்கே அடிமைன்னு ஆக்கி விட்டாயோ, பிரிஞ்சு போறதா, பிரியா அடிமை, உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு உறுதி பூண்டு உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன், புறப்பட்டு போவேனா நான் கேக்குற, புலம்புவேன் புலம்புவேன் புலம்பிண்டு உன் திருவடி வாரத்துல வேணா உட்காந்துருப்பேனே ஒழிய உன்னை விட்டுட்டு போவேன் நான் மட்டும் கேட்காத, என் நிலையிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், உன்னோடு இருந்து கொண்டேதான் இருப்பேன் என்று தன் உறுதியை வெளிப்படுத்துகிறார் நம்மாழ்வார். அதுதான் ஏழாவது பாசுரம். அப்ப காட்சி என்ன, பெருமாள் கேட்கிறார், புலம்பி முடிச்சாச்சு கிளம்புறலான்னு கேட்டார். கிளம்புற வேலையே கிடையாது, புலம்புவேன், மீண்டும் வேணாலும் புலம்புவேனே ஒழிய உன் திருவடியை விட்டு போக மாட்டேன், நீதானே உன் அழகை காட்டி என்னை மயக்கின, மயக்கிட்டு புறப்பட்டு போனா சொல்ற. ஏழாம் பாசுரம் பாடுகிறார் நம்மாழ்வார். எப்பேற்பட்ட அழகால் என்னை மயக்கி இருக்கிறாய். அரியேறே என் அம்பொற்சுடரே செங்கண் கருமுகிலே எரி ஏய் பவளக்குன்றே நாள் தோள் எந்தாய் உனது அருளே பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே தரியேன் இனி உன் சரணம் தந்து என் ஜென்மம் களையாயே. இந்த பாட்டுல எரியே பவளக்குன்றேன்னு நிறைய பிரதிகளிலே இருக்கும். ஆனா நம்பிள்ளையோட ஈடு வியாக்கியானத்துல எரி ஏய் பவளக்குன்றே என்றுதான் காட்டியிருக்கிறார். அதன்படிதான் அடியேனும் சொல்கிறேன். அரியேரே என் அம்பொற் சுடரே செங்கண் கருமுகிலே எரியேய் பவளக்குன்றே நாள்தோள் எந்தாய் உனதருளே பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயே என்று பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். பகவானே, உன் அழகை காட்டி என்னை மயக்கினியே, எப்பேற்பட்ட அழகு. அரி ஏரே, போன பாட்டுல அரி ஏரேக்கு அரினா சிங்கம், ஏறுனா காளமாடுன்னு ஒரு அர்த்தம் பார்த்தோம். இப்ப அதே அரியேறு, அரினா சிங்கம், ஏறுனா தலைவன், அரி ஏறுனா சிங்கத்துக்கெல்லாம் தலைவன் எவ்வளவு கம்பீரமா இருப்பானோ அவ்வளவு காம்பீரியத்தோடு அடியனுக்கு காட்சி தருகிறாயே. திருக்குடந்தையில அந்த கிரீடத்தோடு நீ பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய திருக்கோலத்தை பார்க்கும்போது சிங்கம்னாலே நான் தான் காட்டுக்கு ராஜாங்கிற ஒரு காம்பீரியத்தோடு வரும். சிங்கத்துக்கெல்லாம் ஒரு ராஜா இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் அரி ஏறுங்கிறது. அரினா வெறும் சிங்கம், அது மத்த மிருகத்துக்கெல்லாம் ராஜா. அரி ஏறுனா லயன் கிங்னு சொல்றா பாருங்க, சிம்பா அப்படின்னு ஒரு சிங்கக்குட்டி வந்ததுன்னு. அப்ப சிங்கத்துக்கு எல்லாமே ராஜானா அது எவ்வளவு பெரிய ராஜாவா இருக்கும். அரி ஏறே அவ்வளவு காம்பீரியம் கொண்டவனே. அந்த காம்பீரியம் மட்டும் இல்ல, அழகும் கூட இருக்கு. ஏன்னா பெருசா ராஜாங்கிறவர் தோற்றத்துல கம்பீரமா இருப்பார், வலிமையோடு இருப்பார், அழகா இருப்பாரான்னு தெரியாது. ஆனா உன்னை கிட்டக்க வந்து பாக்குறேன், கொஞ்சம் எட்டி பாக்குறேன், என் அம்பொற் சுடரே. இங்க என்னன்னா என் மனதை கவரக்கூடிய, என் பெருமாள்னு அபிமானத்தை உண்டாக்கக்கூடிய அம்பொர் சுடரே, சுடர் போல் பிரகாசிக்கிறாய், ஒளி வீசுகிறாய். என்ன சுடர் அப்படின்னா பொற்சுடரே, பொன் சுடர், பொண்ணுன்னா தங்கம், அம்பொற்சுடரே ஒரு தங்கச் சுடர் போல, தங்கம் பள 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 பளன்னு எப்படி மின்னுமோ அது போல. ஏன்னா உலகத்திலேயே தங்கம் தான் எல்லாரையும் ஈர்த்துருமா. ஆனா தங்கத்தை விட அதிகமா இருக்கிறவர் யாருன்னா ஆறாவமுதாழ்வான் தான். பொற்சுடரே, அதுவும் வெறும் பொற்சுடர் இல்ல, அம் பொற்சுடர். அம்முன்னா அழகியன்னு அர்த்தம். அப்ப அம் அழகான, பொன் தங்கத்தின் சுடரே, பள பளன்னு ஒளி வீசும் தங்கம் போல என் அம்பொற்சுடரே, என் மனதை கவர்ந்து விட்டாயே. அப்ப அழகும் அதிகமா இருக்கு. அப்போ அழகாவும் இருக்கார், கம்பீரமாவும் இருக்கார். இப்படி இருந்தா திமிரோட இருப்பா, அதனால நம்மளை கண்டுக்க மாட்டா. ஆனா நீயும் அப்படி இல்லப்பா, வாத்சல்யம் என் மேல அன்பு அன்பு அன்பு. அது எங்க தெரியறதுன்னா செங்கண். செங்கண்ணா சிவந்த கண்கள்னு அர்த்தம். நாம ஒருத்தர் ஆசையோடு பார்த்தா கண்கள் அப்படியே லேசா சிவந்து செவ்வரி ஓடி இருக்குமா. என்ன ஆசையோடு வேற கட்டாட்சிக்கிறாயே, நீ இவ்வளவு ஆசையோடு என்னை பார்த்துட்டு அழகாவும் இருந்து அப்படி காம்பீரியத்தோடு இருந்தா விட்டுட்டு போவேனா? எல்லாத்துக்கும் மேல கருமுகிலே, உன் திருமேனி எப்படி இருக்குன்னா, முகில்னா மேகம், கருமுகில்னா கருப்பு மேகம், மழை பொழியக்கூடிய கார்மேகம் எப்படி இருக்குமோ அது போல கருணை மழையையும் பொழிந்து கொண்டே இருக்கிறாயே. இத்தனையும் ஒத்தட்ட இருக்குன்னா, ஏன்னா சில பேர் பாக்குறது அன்பா பாப்பா, செயல்ல ஒண்ணும் செய்ய மாட்டா. நீ கருமுகிலாக அனுகிரகத்தையும் பொழியற. அப்போ தூரக்கேந்து பாக்குறேன், அரி ஏறு அப்படியே ஒரு சிங்கக்குட்டி கம்பீரமான சிங்கராஜா மாதிரி இருக்கேன். கொஞ்சம் கிட்டக்க வரேன், கிட்டக்க வந்தா அம்போர் சுடர்னு பளபளக்கிறேன். இன்னும் கிட்டக்க வந்தா செங்கண் குளிர்ந்த கண்களால கட்டாட்சம் பண்றேன். இன்னும் கிட்டக்க வந்து தழுவலான்னா கருமுகில் கார்மேகம் போல அருள்மழையை பொழிந்து குளிர் வைக்கிற. உன்னை விட்டுட்டு போவேனா? அடுத்து உன் தோற்றம் எப்படி இருக்குன்னா எரியே பவளக்குன்றே. இதுதான் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்தின்படி அடியேன் சொல்கிறேன். குன்றுனா மலை, பவளக்குன்று அப்படின்னா பவழம்னு சொல்றோம் இல்லையா, கோரல். அந்த பவழத்தாலேயே ஒரு மலை பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மலை போன்ற திருக்கோலம். தொண்டரடி பொடியாழ்வார் பச்சை மாமலை போல் மேனின்னார். இங்க நம்மாழ்வார் பவழக்குன்றுன்ட்டார். பவழத்தாலே செய்யப்பட்ட ஒரு மலை. அந்த மலை எவ்வளவு உயரமா இருக்கான்? எரி ஏய் பவழக்குன்றே. ஏய்னா அதை விட உயர்ந்து இருக்கக்கூடியன்னு அர்த்தம். எரி அப்படின்னா நட்சத்திர மண்டலமா. எரியை பவழக்குன்றேன்னா நட்சத்திர மண்டலத்தை விட உயர்ந்து இருக்கக்கூடிய. ஏன்னா நட்சத்திரம்னா பூமியில எவ்வளவு உயரத்துல பாக்குறோம், twinkle twinkle little star up above the well சோகைங்கிறோம். அதை விட ஹைட்டா எரி ஏய். சரி, எரினா எப்படி நட்சத்திரம்னா அதுக்கு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். தமிழ்ல எரி என்ற சொல் கேட்டை நட்சத்திரத்தை குறிக்குமா. அதனால கேட்டையை குறிக்கக்கூடிய எரி என்ற சொல் இங்க மொத்தமா எல்லா நட்சத்திரங்களையுமே உபலட்சணமாக குறிக்கிறது என்று கொள்ள வேண்டும். அது எப்படி எரினா கேட்ட நட்சத்திரம் தானே, அது எல்லா நட்சத்திரத்தையும் குறிக்குமானா, மாடியில வடாவத்தல் காய போட்டா ஏய் காக்கா வராம பாத்துக்கோம்பா. அது காக்கா வராம பாத்துக்கோன்னா குருவி புறா வேற எந்த பறவையுமே வந்து கொண்டு போகாம பாத்துக்கோன்னு தான் அர்த்தம். அது போல கேட்டை நட்சத்திரம் அளவு உயர்ந்திருக்குனாலே மொத்த நட்சத்திர மண்டலத்தை விடவும் உயர்ந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதனால எரி ஏய் நட்சத்திர மண்டலத்தை விட உயர்ந்திருக்கக்கூடிய பவழக்குன்றே, ஒரு பவழ மலை போல பவழப்பாறை போல் இருக்கக்கூடிய பெருமாளே அப்படியே அள்ளி அணைச்சுக்கணும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கிறாயே. அல்லது நம்பிள்ளையே இன்னொரு விளக்கம் கொடுக்கிறார். எரினா நெருப்புன்னு அர்த்தம். எரி ஏ அப்படின்னா நெருப்பு போல் இருக்கக்கூடிய பவழக்குன்றே பவழமலையா இருக்காராம். அப்போ அடியார்கள் கிட்டக்க போனா பவழமலை போல அழகா பளபளன்னு இருக்காராம். அசுரர்கள் கிட்டக்க வந்தா எரி நெருப்பு போல சுட்டெரிக்கிறாராம். அப்ப அடியார்களுக்கு பவழக்குன்றே, எதிரிகளுக்கு எரியை நெருப்பு போன்றவனே. அதனால எரியை பவழக்குன்றே நெருப்பு போல் ஒளி வீசக்கூடிய பவழமலையே என்றும் ரசிக்கலாம். அப்படி பவழமலை போல் இருக்கிறாய். அதுக்கப்புறம் நால் தோள் எந்தாய். என் தாய்னா என் தந்தையேன்னு அர்த்தம். அதாவது இங்க தந்தை மட்டும் இல்ல, எனக்கு தலைவன், எல்லா வித உறவும் நீதான். எப்படிப்பட்ட எந்தைனா நால் தோள் எந்தாய், நான்கு தோள் கொண்ட எந்தையே. நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல விளக்கிறார், ஹனுமான் எந்த அழகில் ஈடுபட்டாரோ அதே அழகில் எங்க நம்மாழ்வாரும் ஈடுபட்டார். ஏன்னா ஹனுமான் ரிஷ்யமூக மலையில முத முதல்ல ராமபிரானை சேவிக்கிறார். சேவிச்சதும் கேட்ட முதல் வார்த்தை ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்ச பாகவகா பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்காக கிமர்த்தம் ந விபூஷிதாக. ஹனுமான் ராமபிரான முத முதல்ல சேவிச்சுட்டு கேட்கிறார், உங்களுடைய தோள்கள்லாம் முழங்கால் வரை நீண்டு உருண்டு திரண்டு பருத்து உழல்தடி போல் வலிமையாக இருக்கின்றனவே, இந்த அழக கொஞ்சம் ஏதாவது ஆபரணம் போட்டு மறைச்சிருக்க கூடாதோ? நீங்க வெறும் மாந்தோலும் மரப்பட்டையும் அணிந்து கொண்டு ஏதோ வனவாசம்னு வந்திருக்கேளே, இந்த தோளழகு இதை பார்த்து யாரா திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுவேன்னு பல்லாண்டு பாடினார் ஹனுமான். அதே தோளை நம்மாழ்வார் ரசிக்கிறார். திருக்குடந்தை ஆறா உமதாழ்வார் நான்கு தோள்களோடு இருக்கிறார். நால் தோள் எந்தாய், நாலு தோள் கொண்டவனே. இந்த நாலு தோளும் எவ்வளவு அழகா இருக்குன்னா நம்மாழ்வார் ரசிக்கிறாரா. ஒரு கற்பக மரம் நாலு கிளைகளாக பனைத்து இருப்பது போல் இருக்கிறது. பெருமாளே கற்பக மரமா, அந்த கற்பக மரத்துக்கு நாலு கிளைகளாம். அந்த நாலு கிளைகள் தான் பெருமாளுடைய நான்கு தோள்கள். அப்படிப்பட்ட நாலு தோள் எந்தாய், நாலு தோள்கள் கொண்ட கற்பக மரம் போல் இருக்கக்கூடிய என் தந்தையே, என் தலைவனே, என்னுடைய எல்லா விதமான உறவே. நம்ம ஆச்சாரியர்கள் ரசிச்சு சொல்றா, பெருமாள் எப்பப்ப அழகானார்னா பெருமாளுடைய திருமேனி அவயவம் ஒன்னொன்னும் எங்க நம்மாழ்வார் நாக்குக்குள்ள போய் பாசுரமாக வெளியில வந்த தான் பெருமாளே அழகானார். ஏன்னா ஓரொரு வர்ணனை பாருங்களேன், தூரக்கேந்து பெருமாளை சேவிக்கிறோம் நாமா, பெருமாள் அப்படியே இருந்தாலும் நமக்கு ரசிக்க தெரியாது. தூரக்கேந்து பார்த்தா அரியேரே சிங்கத்தின் ராஜாவே, கொஞ்சம் கிட்டக்க வந்தா என் அம்போர் சுடரே தங்கத்தின் ஒளி போல் பளபளன் ஒளி வீசுபவனே, செங்கண் கருமுகிலே கிட்டக்க வந்தா அன்போடு பார்க்கக்கூடிய சிவந்த கண்ணோடு கூடியவனே, இன்னும் வந்து அணைச்சிண்டா கருமுகிலே கார் மேகம் போல் குளிர்விப்பவனே, இன்னும் கிட்டக்க வந்து பாக்குறோம் எரியை பவளக்குன்றே நட்சத்திர மண்டலம் வரை உயர்ந்த பவளக்குன்று போல் இருக்கிறாயே, நால் தோள் எந்தாய் ஒரு கற்பக மரம் நாலு கிளையாக பிரிந்திருப்பது போல் நாலு கையோடு இருப்பவனே. இவ்வளவு அழக காமிச்சு இந்த அழகால் நீ என்னை அடிமை கொண்ட பின் விட்டுட்டு போங்கிறியே, எப்படிப்பா விட்டுட்டு போவேன்? ஏன்னா உன்னுடைய அனுகிரகம் ரொம்ப மதுரமானது, உன் அருளால் தான் என்னை அடிமையாக்கினாய். நாள் தோள் எந்தாய் உனது அருளே, உனது அருளேனா உனது அருளாலேன்னு அர்த்தம். உன்னுடைய அருளாலே உன் கருணையாலே என்னை நீ அடிமையாக்கி விட்டாய். எப்பேற்பட்ட அடிமையாக்கினாய்னா பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே. பிரியா அடிமை, அடிமைன்னா சாதாரண அடிமை இல்ல. இந்த அழகை பார்த்ததும் இதை விட்டுட்டு என்னைக்குமே நாம போகக்கூடாது, பிரியாது இருந்து அடிமை ஒரு அடியவனாக தொண்டு செய்யக்கூடிய நிலையிலே என்னை கொண்டாய், என்னை நீ ஈடுபடுத்தி கொண்டு விட்டாய். எங்கன்னா குடந்தை திருமாலே, திருக்குடந்தையில் திருமாலாக வந்து எழுந்தருளி இந்த அழகை காட்டி உன்னை விட்டு பிரியாது தொண்டு செய்யும்படியான பாக்கியத்தை எனக்கு கொடுத்த. எனக்கு மட்டும் இல்ல இன்னும் பலரையும். ஏன்னா இவர் வைகுண்டத்திலே உட்கார்ந்திருந்தா ஆதிசேஷன் கைங்கரியம் பண்ணலாம், கருடன் பண்ணலாம், மற்ற நித்திய சூரிகள் பண்ணலாம், நாம பண்ண முடியுமா? அப்போ குடந்தை திருமாலே திருக்குடந்தைக்கு வந்தாய். எதற்காகனா பிரியா அடிமை என்னை கொண்டாய், என் போன்றவர்களை எல்லாம் பிரியாது பக்கத்திலே இருந்து அடிமை செய்ய வைக்க வேண்டும், கைங்கரியம் தரணுங்கிறதுக்காக அவ்வளவு மதுரமான தாராள மனசோடு திருக்குடந்தைக்கு வந்தாய். வரும்போது எப்படி வந்தாய்னா மாலாக வரவில்லை, குடந்தை திருமாலே. திருனா மகாலட்சுமி. அப்போ கோமளவல்லி தாயாரையும் கூட அழைத்து கொண்டு, கூட அழைத்து கொண்டு இல்ல, தாயார் தான் முன்னாடி வந்தா, அனுகிரகம் பண்றதுல தாயாருக்கு தான் துடிப்பு அதிகம். அதனால திருக்குடந்தை பொற்றாமரை குளத்திலே ஹேமாபகா தடவிபூஷண கும்பகோணே ஹேமாபிதான முனிநாத தப பிரபாவாத்து ஹேமாப்ஜினி கனக பங்கஜ மத்தியஜாத்தே ஹேமாதராஷ்டிதகிதே தவ சுப்பிரபாதம் என்னும்படி கோமளவல்லி தாயார் ஹேமரிஷி மகளாக ஹேம பொய்கை என்னும் பொற்றாமரை பொய்கையிலே ஹேம மலராகிய தாமரை பொற்றாமரை பூவிலே தாயார் வந்து அவதாரம் பண்ணா. அப்படி அந்த தாயாருக்கு கேள்வனாக திருமாலாக நீ வந்துட்ட. ஏன்னா தாயாரோடு கூடிய பெருமாளுக்கு தான் கைங்கரியம். இதைத்தான் வைணவ நெறியில துவயம்னு முக்கியமான மந்திரம் இருக்கு. அந்த துவயத்தின் ரெண்டாம் பாதி என்ன சொல்றது? ஸ்ரீமதே பிராட்டியோடு கூடிய நாராயணாய பெருமாளுக்கே நமஹா, எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன். எனக்காக கைங்கரியம் இல்லை, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு. அப்ப கோமளவல்லியோடு கூடிய ஆறாவமுதாழ்வானுக்கு தான் கைங்கரியம் பண்ணணுமே ஒழிய வெறும் பெருமாளுக்கு கிடையாது. இத லக்ஷ்மணனும் ஸ்ரீராமாயணத்துல பிரார்த்திக்கிறான். ராமாயணம் வேதசாரம்ங்கிறோம். ஏன்னா இந்த துவய மந்திரம் என்ன சொல்றது? ஸ்ரீமதே நாராயணாய, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம். ராமாயணத்துல ராமனும் சீதையும் வனவாசம் புறப்படுறா. லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணான். என்ன கேட்டான் தெரியுமா? பவாங்ஸ்து சக வைதேகியா கிரிசானுஷு ரம்சியதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத சுபதஷ்சதே. அண்ணா, அண்ணி சீதையோடு நீங்கள் குடியிருக்கும் போது இந்த திவ்ய தம்பதிக்கு அடியேன் கூட காட்டிலே வந்து எல்லா நிலையிலும் கைங்கரியம் பண்ண விரும்புகிறேன்னா. அப்போ கைங்கரியம் பண்ணணும்னா பக்கத்துல தாயார் இருக்கணும். அதற்கு வசதியா பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே, கோமளவல்லியோடு வந்து இப்படி என்னை கைங்கரியத்தில் ஈடுபடுத்தும்படியாக நீ வந்ததுக்கு அப்புறம் போங்கிறியே, எப்படிடா போவே? தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயேட்டார். இனி தரித்தல்னா பொறுத்திருத்தல்னு அர்த்தம். இனி எல்லாம் என்னால பொறுத்திருக்க முடியாது, ஒழுங்கா உன் திருவடியை கொடுத்து பிறவி பிணியை போக்கி நிரந்தரமாக கைங்கரியம் பண்ற பாக்கியத்தை கொடுக்க போறியா இல்லையா? என்னமோ விட்டுட்டு போறியா நான் கேட்கிற. பிரியவும் மாட்டேன் தரிக்கவும் மாட்டேன், அதான் தரியேன் இனி. அதை இனி தரியேன்னு வச்சுக்கணும். இனி இதுக்கப்புறமும் தரியேன், என்னால் பொறுத்திருக்க முடியாது. என்ன இனி இதுக்கப்புறம் பொறுத்திருக்க முடியாதுன்னா எதுக்கப்புறம்னா, ஈட்டுல நம்பிள்ளை விளக்குறார். ஒரு சின்ன பையன் ரொம்ப நாளா பெற்றோர்களை பிரிஞ்சு இருந்துட்டான். இன்னார்தான் பெற்றோர்னு தெரிஞ்சு போச்சு. அந்த பெற்றோர்கள் எதிர்த்தாப்புல இருக்கா, அவ ரொம்ப நல்லவர்களா இருக்கா, ரொம்ப சிறந்த குணம் உள்ளவர்களா இருக்கா, பார்க்கவும் அழகா இருக்கா, செல்வந்தர்களாவும் இருக்கா. இப்படி சிறந்த பெற்றோர்கள் இவாதான் அப்பா அம்மான்னு குழந்தைக்கு தெரிஞ்சு போச்சு. எதிர்த்தாப்புல நின்னுட்டு இருக்கா, போயிட்டு அப்புறம் வான்னா குழந்தை விடுமா? அது போல எனக்கு தாய் என்பவள் கோமளவல்லி தாயார், தந்தை என்பவன் ஆறாவமுதாழ்வான். இதுவரை தெரிஞ்சதோ தெரியலையோ, இப்ப எனக்கு நன்னா தெரிஞ்சுடுத்து. இப்படிப்பட்ட பெற்றோர் பக்கத்துல இருக்கும்போது நீ போயிட்டு அப்புறம் வான்னா இந்த குழந்தையால பிரிஞ்சு போக முடியுமா, இல்ல பொறுத்து இருக்க முடியுமா? இனி தரியேன், இனி எல்லாம் என்னால பொறுத்து இருக்க முடியாது. அப்ப என் பிறவி பிணிய போக்கணும். எப்படி நீ போக்கணும்னா உன் சரணம் தந்து, சரணம்னா திருவடின்னு அர்த்தம். உன் சரணம் தந்து, உன் திருவடிகளை அப்படியே எனக்குன்னே கொடுத்துருன்ட்டார். என்னது திருவடியை கொடுக்கறதா அப்படின்னு கேட்டார் பெருமாள். உடனே நம்மாழ்வார் பதில் சொல்றாராம், குழந்தை பெற்றோரை பிரிஞ்சா எப்படி வருந்துன்னு சொன்னேன், பெற்றோருக்கு குழந்தைய பிரிஞ்சாலும் வருத்தம் இருக்கும் இல்லையா? ஆறாவமுதாழ்வானே, உனக்கும் கோமளவல்லிக்கும் குழந்தை தானே இந்த நம்மாழ்வார். அப்ப என்னை பார்த்ததும் ஒரு அம்மா என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைய பார்த்ததும், அது எத்தனை வயசானாலும் ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைய பார்த்தா அந்த தாய்க்கு இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட மாட்டோமான்னு ஆசை வருமோ. பதினோரு வயசுல தேவகி கிருஷ்ணனை பார்த்தா இவனுக்கு நான் தாய்ப்பால் ஊட்டினா நல்லா இருக்குமே நினைச்சா. அது போல இந்த சடகோபன் நம்மாழ்வாரை பாக்குறேன், உனக்கும் தாயாருக்கும் எனக்கு ஞானப்பால் ஊட்டணுங்கிற எண்ணம் வரலையா? ஒரு தாயின் மார்பகம் எப்படி குழந்தைக்கு பால் ஊட்டுமோ அது போல பெருமாளுடைய திருவடிதான் அருள் ஊட்டும். அப்ப தாய் குழந்தைய பாக்குறான்னா மார்போடு அணைத்து பால் ஊட்டணும். நீ உன் குழந்தையான என்ன பாக்குறேன்னா திருவடியோடு அணைத்துத்தான் அனுகிரகத்தை ஊட்டணும். அதனால உன் சரணம் தந்து, அதனால இனி என்னால பொறுத்திருக்க முடியாது, உன் சரணம் தந்து ஒழுங்கா உன் திருவடியை கொடுத்துரு. கொடுத்து என்ன பண்ணணும்னா என் சன்மம் களையாயே. சன்மம்னா பிறவிப்பு, நீங்க ஜன்மம் அடுத்தடுத்து எடுக்கிறது. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம். அந்த சன்மம் பிறவி பிணி என் சன்மத்தை களையாயே. களைதல்னா மொத்தமாக போக்குதல்னு அர்த்தம். என் பிறவி பிணியை நீ தான் போக்கி கொடுக்கணும். இங்கேயும் நம்மள வீட்டுல சுவையா ரசிக்கிறார் நம்மாழ்வார். என்ன கேட்டிருக்கலாம், என் பிறவி பிணிய போக்கு, உன் திருவடியை கொடு, அப்படித்தானே கேட்பா. பொதுவாக மோட்சம் வேணும்னு விரும்புறவா என்ன பண்ணுவா, பகவானே வைகுண்டத்துல நீ எழுந்தருளி இருக்க அந்த திருவடியை அடையணும். அப்ப முதல்ல பிறவி பிணிய போக்கு, அப்புறம் உன் திருவடியை அடையும் பாக்கியத்தை கொடு. அனிட்ட நிவிருத்தி முதல்ல, இஷ்ட பிராப்தி அடுத்து. ஆனா ஆழ்வார் என்ன பண்ணிட்டார், உன் சரணம் தந்து உன் திருவடியை முதல்ல கொடுத்துரு, அப்புறம் என் சன்மம் களையாயே, அப்புறம் பிறவி பிணிய போக்குங்கிறார். இது கொஞ்சம் மாத்தி வர மாதிரி இருக்கேன்னா நம்மள வீட்டுல விளக்குறார் நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட சொல்றாராம், ஒருத்தன் அடிபட்டு கீழே கிடக்கான்னு வச்சுக்கோ, அவனை வீட்டுக்கு அனுப்பினா மட்டும் போதாது, அவனை முதல்ல ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி அவனுக்கு வைத்தியம் பண்ணணும். வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவனை வீட்டுக்கு அனுப்பணும். அது போல அடி என் பிறவி பிணி ஜன்மம் சம்சாரத்துல அடிபட்டு விழுந்து கிடக்கேன், நேரா வீடு பேரு வைகுண்டத்துக்கு அனுப்பினா போதாது, முதல்ல மருந்து போல உன் சரணம் தந்து உன் திருவடியை கொடுத்து முதல்ல எனக்கு மருந்து போடு. சம்சாரத்துல அடிபட்டதுக்கெல்லாம் அந்த காயங்கள் ஆறும்படி சரணம் தந்து அப்புறம் நான் தேறி சுதாரிச்சதுக்கு அப்புறம் சன்மம் களையாயே, பிறவி பிணியை போக்கி மோட்சத்தை கொடு. அப்போ முதல்ல அடிபட்டு தவித்திருப்பவனுக்கு திருவடியை கொடு, திருவடியை கொடு, அதுக்கப்புறம் பிறவி பிணியை போக்கி மோட்சத்தை கொடு, மோட்சத்தை கொடு. தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயேன்னு பிரார்த்திக்கிறார். அதான் ஏழாவது பாசுரம். அப்போ தூரத்திலிருந்து காணும் போது சிங்கத்தின் மன்னனாக இருப்பவனே, சிங்கத்தின் தலைவன் போல் காம்பீரியம் மிக்கவனே, தங்கம் போல் பளபளன்னு ஒளி வீசுபவனே, செங்கண்ணோடு சிவந்த கண்களோடு ஆசையுடன் கட்டாட்சிப்பவனே, கார்மேகம் போல் குளிர்ந்து அருள்மழை பொழிபவனே, நட்சத்திர மண்டலம் அளவு உயர்ந்த பவழமலை போன்றவனே, நான்கு தோள்கள் படைத்தவனே, என் தலைவனே, உன்னுடைய அருளாலே உன்னை பிரியாது தொண்டு செய்யும் பாக்கியத்தை அடியனுக்கு கொடுத்து கோமளவல்லியோடு கும்பகோணத்துல எழுந்தருளிட்ட. அதுக்கப்புறம் இனி என் பெற்றோர்களை பிரிந்து என்னால் இருக்க முடியாது, உன் திருவடியை முதல்ல கொடு, அதுக்கப்புறம் பிறவி பிணியையும் போக்கி கொடு. அரியேரே என் அம்பொற் சுடரே, செங்கண் கருமுகிலே, ஏரி ஏய் பவள குன்றே, நாள் தோள் எந்தாய் உனதருளே, பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே, தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம்.
சிம்ஹஸ்ரேஷ்ட மதீய மஞ்சு வசுப ரக்தாட்ச நீலாப்ரவத் சுவாமின் அக்னிப வித்ருமாத்ரிப சதுர்பாஹோஸ்வ காருண்யதः வாசத்வேன கிரகீதவங்ச்யுதிமிருதே மாம் கும்பகோணேஸ்வரா அசக்தோ தர்த்தும் இதஸ்து மே தவ பதம் தத்வா பவம் வாரய. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O great lion, O my golden light, O red eyed lord, O the cloud hued one, O coral hill tall up to the stars, O the four armed lord, by your grace you made me your everlasting servant. O the lord of Komalavalli in Kudanthai, I can't wait anymore. Give your feet and remove my worldly existence என்பது இதற்கான ஆங்கில வடிவம். திருவடியை கொடுத்தே ஆகணும்ட்டார் நம்மாழ்வார். பெருமாள் கேள்வி கேட்டார், கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுவேன்ட்டார். திருவடியை குடுன்னு கேட்கிறார் ஆழ்வார். கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்னு கேட்டார் பெருமாள். பதில் சொல்ல போறார் நம்மாழ்வார். அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.